Hello friends, welcome back to my channel Ananathi Family. இன்றைக்கி முளைக்கட்டின பச்சை பயிரில் சூப்பரான கிரேவி செய்ய போகிறோங்க. இது மட்டன் கிரேவியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்கிற இந்த கிரேவி வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவுங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முளைக்கட்டின பச்சை பயிறு கிரேவிக்கு நம்ம 10 சின்ன வெங்காயம், 10 வெள்ளைப்பூண்டு ரெண்டையும் இடித்து தாங்க சேர்க்க போகிறோம். இதை வந்து நல்லா நைஸாக நச்சிடக்கூடாது, இந்த மாதிரி 1க்கு 2 இடித்து வச்சுக்கணும். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அது கூடயே சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுட்டு இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஊற்றிட்டு நம்ம இடித்து வச்சுருந்த வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும், அது வரையும் வறுத்து விட்டுருங்க. இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகணும், அப்போனா தான் நல்லா வாசமாக இருக்கும் கிரேவியே. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். இப்போ இது கூடயே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். அந்த மாதிரி இதை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சோம்பு 1.5 டீஸ்பூன் அளவு இதை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. சோம்பு போடுறது தனி டேஸ்ட்டை கொடுக்குங்க, மட்டன் கிரேவி மாதிரியே இந்த டேஸ்ட் இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சுங்க. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி தக்காளியை சேர்க்கறது நல்ல ஒரு கிரேவி நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறதோட கிரேவியும் நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. தக்காளி நல்லா வந்து வதங்கணும், தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆகுறதுக்கு உப்பு தேவையான அளவு இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளி நல்லாவே வெந்துடும். சிம்லேயே வச்சு வேக விடுங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட காஷ்மீரிக் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதை 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் இல்லாதவங்க நீங்கள் வெங்காயம் வதக்கையிலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வதக்கி விட்டிங்கன்னா அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ 1.5 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மல்லித்தூள் இதெல்லாம் போட்டனால அடியில் டக்குன்னு ஒட்டும். நம்ம என்னைக்கு இந்த கிரேவி செய்கிறோமோ அதுக்கு மொதல் நாள் காலையிலேயே வந்து பச்சை பயிரை ஊற வச்சிடணும். அப்படியே நைட்டு வந்து அதை வடிகட்டி ஹாட் பாக்ஸில் அல்லது ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே முளை கட்டிடுங்க. சில பேர் துணியில் சுற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வைங்க, நல்லாவே முளை கட்டி கிடைக்கும். தண்ணி எதுவும் இல்லாமல் இருக்கணும். கிரேவியில் பச்சை வாசனை எல்லாம் போனோன்னே நம்ம ரெடியாக வச்சுருந்த முளைக்கட்டின பச்சை பயிரையும் இது கூடயே சேர்த்துடலாங்க. கிரேவியோட பச்சை பயிறு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு 2 செகண்ட்ஸ் ஆகுது அது லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு 2 செகண்ட்ஸ் பருப்பு வந்து அப்படியே விட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் 3 டம்ளர் அளவு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு தான் வேக விடணும். ஏன்னா பருப்புன்றனால அடியில் ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து 2 கொதி கொதிக்க விட்டுறணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 4 அல்லது 5 விசில் அடிக்க விட்டு பார்த்தாலே சூப்பராக முளைக்கட்ட பயிறு வெந்துருங்க. இங்கே பாருங்கள், கலரே எவ்வளோ நல்லா கிடச்சிருக்குன்னு. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மசிச்சு விட்டாலே போதுங்க, நல்லா கெட்டியாயிரும் கிரேவி. குக்கர் மூடியை எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். நல்லா வாசமான முளைக்கட்டின பாசிப்பயிறு கிரேவி ரெடி ஆயிருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு இறக்கிட்டா அவ்வளோதாங்க, சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாங்க. நான் சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் இன்றைக்கி காலையில் தோசைக்கு வச்சுட்டு மதியம் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கிரேவியே. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அனனதி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் my video.